ஜனி இந்தாம்மா இதெல்லாம் வச்சுன்னு விளாடுமா பா பாப்பா பாப்பா பா பாத்தா உன் கை கொஞ்ச நேரம் சும்மா இருக்காதா எதையாவது எடுத்து வச்சின்னு விளாண்டுன்னே இருக்கணுமா மூஞ்சப்பார் அப்படியே ஆத்தாளாட்டான் ஒரு பொருள் வைக்க முடியல காட்டிங்க ஹம் ஆய் இவங்க பேத்திக்கு மட்டும் டிசைன் டிசைனாக பொம்மை கொடுப்பாங்க என் பிள்ளை எதாவது வீணாக போன பொருள் வச்சு மேலன்னா கூட வந்து பிடிங்கிட்டு போயிடுவாங்க இவங்களுக்கு இல்லாதவங்கன்னா அப்படியே இலக்காரம்